சின்ன காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் சிவவிஷ்ணு ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர் முக்தி தரும் நகரில் முக்கியமான காஞ்சிபுரத்தில் பல்வேறு புகழ்பெற்ற ஆலயங்கள் அமைந்துள்ளன அவ்வகையில் சின்ன காஞ்சிபுரம் சிஎஸ் செட்டி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் சிவவிஷ்ணு ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புனரமைப்பு பணிகள் தொடங்கி கடந்த இரு வாரங்களுக்கு முன்பு நிறைவு பெற்றது இதனைத் தொடர்ந்து கடந்த புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு காலை யாக பூஜைகள் நடைபெற்று வந்தது இன்று காலை ஒன்பது மணி அளவில் இறுதி காலையாக பூஜை நிறைவு பெற்று யாகசாலையிலிருந்து சிவாச்சாரியர்கள் காமேஸ்வரர் தலைமையில் சிவாச்சாரியர்கள் திருக்குடம் ஏந்தி திருக்கோவில் வலம் வந்து மூலவர் கோபுரம் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தினர் இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டும் விபூதி பிரசாதம் அன்னதானம் பிரசாதங்களாக வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து அருள்மிகு வேளாத்தம்மன் திருக்கோவிலிலிருந்து அம்மன் புறப்பாடு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் சிவவிஷ்ணு ஆலயத்திற்கு வருகை புரிய உள்ளார் மாலை ஐந்து மணிக்கு மேல் அருள்மிகு அலமேலு மங்க தாயாருக்கும் ஸ்ரீ வெங்கடாஜலபதிக்கும் திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது இரவு எட்டு மணிக்கு ஸ்ரீ செல்வ விநாயகர் தாயார் பெருமாள் வேளாத்தம்மன் ஆகியோர் முக்கிய வீதிகளில் வீதி உலா வரவுள்ளனர் இன்று தொடங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல அபிஷேகங்கள் நடைபெறும் இறுதி நாளன்று நூற்றி எட்டு பால்குல அபிஷேகம் அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவர் சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும் என கோவில் நிர்வாகி ஸ்ரீனிவாச முதலியார் தெரிவித்துள்ளார் வாங்கப்ப கா இப்படி இந்த பிரதேசமா போக ஏ yeah.